ஒரு ஸ்பெஷலாக அவல் முருங்கைக்கீரை வடை செய்ய போகிறோம். 2.5 கப்பு திக்காக இருக்கிற அவல் எடுத்துக்கோங்க. கட்டி அவல்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி மிதக்கிற அளவுக்கு விட்டுட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். நல்லா ஊறிட்ட அப்புறம் பாருங்கள், இப்போ நல்லா ஊறிட்டுருக்குது. இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவும் பொடியாக நறுக்கி வச்சுக்கிற பச்சை மிளகாவையும் சேர்த்துருங்க. கருவேப்பிலையும் அதே மாதிரி பொடியாக நறுக்கிடுங்க. கொத்தமல்லி, முருங்கைக்கீரை இதையெல்லாம் பொடியாக நறுக்கி இந்த அவல் கூட சேர்த்துருங்க. பாருங்க, முருங்கைக்கீரையெல்லாம் பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. இது கூட துருகின தேங்காவை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருங்க. தேங்காய் கொஞ்சம் நிறைய சேர்த்தாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒரு கைப்பிடி தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. தூள் உப்பு சேர்த்துக்குங்க. இது கூடவே வடை வர அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்குங்க. தட்டுனா வடை வந்து நல்லா ஷேப்பில் வரணும். அந்த அளவுக்கு மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போது அவல் முருங்கைக்கீரை வடை மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும் வடை மாவு. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வடை செஞ்சு பாருங்கள் ஒரு நாளைக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுருங்க. எல்லாம் உருண்டையாக பிடிச்சி வச்சாச்சு. இப்போது எண்ணெயை ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுருங்க. நல்லா எண்ணெய் காயட்டும். வாணலியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா காஞ்சின்ட்டுருக்குற எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே உருட்டி வச்சுக்கிற அந்த வடை மாவை தட்டி காய்ஞ்சிருக்கிற எண்ணெயில் சேர்த்துருங்க. ஒன்று ஒன்றா வடையை தட்டி தட்டி போடுங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி போடுங்க வடையை. வடை ஒன்று ஒன்றா தட்டி போட்டுட்டு நல்லா வேகட்டும். அப்புறமா திருப்பி விடுங்க.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்பதான் வடை நல்லா வேகும். பாருங்கள், திருப்பி விட்டோன்னே இந்த கலர் வந்தால் போதும், வடை வெந்துடுச்சு. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை. நல்லா எண்ணெயில் இருக்கிற கொதி அடங்கினவுடனே வடையை வந்து எடுத்துருங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி இருந்தாவே நல்லா வெந்துடும் வடை. இப்போது பாருங்கள், அவல் முருங்கைக்கீரை வடை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்குதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்துட்டாங்கன்னா 2 நிமிஷத்துலேயே இந்த வடைக்கான மாவு ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சுலபமாக இருக்குங்க. பாருங்கள், குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூடாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த அவல் வடையை வந்து வெங்காயம் முருங்கைக்கீரை சேர்க்காத கூட செய்யலாம். அதுவும் சுவையாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி முருங்கைக்கீரையும் வெங்காயமும் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். அதனால சுவை ரொம்ப கூடவே இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வடை செய்யும்போது நிறைய எண்ணெய் இழுக்கிறதில்ல, அதனால் ரொம்ப ஆயிலும் இருக்காது. பாருங்கள், வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.